அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
திராவிட மாடல் அரசு என்ன செய்தது என்ற கேள்விக்கு பதில் இங்கே நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய சென்னை மாநகரத்தை பொறுத்தளவிற்கு பட்டா வழங்குவது என்பது நாம் நினைத்து பார்க்க முடியாத ஒரு நிகழ்வாக இருந்தது. அதை இன்றைக்கு மாற்றி நமக்கும் சென்னையிலே வாழ்கிற மக்களுக்கும் இலவச வீட்டுமனை பட்டா வழங்குவது மட்டுமல்லாமல் வீட்டு வசதி வாரிய குடியிருப்பவர்களுக்கும் அவர்களுக்குரிய அந்த பட்டா ஆணையை வழங்குகிற அந்த நிகழ்ச்சியெல்லாம் திராவிட மாடல் ஆட்சியில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. வீட்டுமனை பட்டா வழங்குவது சென்னையிலே இதுவரை இல்லாத ஒரு நிகழ்ச்சி. நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வேறு பகுதியிலெல்லாம் நாம் பட்டா வழங்குகிறோம், சென்னையில வாழ்கிற மக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று சொல்லி சென்னையில் இருக்கிற அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் இங்கே இருக்கிற உள்ளாட்சி பிரதிநிதிகளும் என் மத்தியிலே கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். நான் தம்பி உதயா தலைமையிலே ஒரு குழு அமைத்திருக்கிறேன். அந்த குழுவிலே உட்கார்ந்து பேசி சென்னையில் இருக்க மக்களுக்கெல்லாம் பட்டா வழங்குகிற பணியை செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு ஆணையிட்டார்கள். யாரிடம் அந்த வேலையை கொடுத்தார் என்று சொன்னால் தம்பி உதயாவிடம் அந்த வேலையை கொடுத்தார்கள். செய்ய முடியாத காரியத்தை யார் செய்து காட்டுவார் என்பதையெல்லாம் அறிந்து நம்முடைய தம்பி உதயா மத்தியிலே கொடுத்தார்கள். தம்பி உதயா அவர்கள் தொடர்ந்து 2-3 கூட்டங்களை நடத்தி ஒரு வரைமுறைப்படுத்தி இன்றைக்கு சென்னையில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் நாம் இன்றைக்கு பட்டாக்களை நாம் வழங்கி கொண்டிருக்கிறோம். இதுவரை சென்னையிலே 6 இடங்களிலே மொத்தம் இது போன்ற நிகழ்ச்சிகளை நம்முடைய துணை முதலமைச்சரை வைத்து நாம் நடத்தியிருக்கிறோம். ஏறத்தாழ 1,40,000 பேருக்கு பட்டாக்களை சென்னையிலே மட்டும் வழங்கியிருக்கோம் என்று சொன்னால் இதுதான் திராவிட மாடல் அரசு. இதற்கு முன்னாலே இருந்தவர்கள் செய்ய தவறியதை இந்த அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு உங்களை வீடு தேடி வந்து உங்கள் இருக்கிற பகுதியில் வந்து உங்களை தேடி இந்த பட்டாக்களை வழங்குகிறார்கள். இது மட்டுமல்ல, அரசாங்க இடங்களிலே சிப்காட் போன்ற இடங்களில் எல்லாம், சிப்காட் சிட்கோ போன்ற இடங்களில் எல்லாம் இடங்களை வாங்கி ஆலைகளை கட்டியவர்கள் கூட அவர்கள் பேரிலே பட்டா இல்லை.
அந்த பட்டாவெல்லாம் அரசாங்க கணக்கில் இருந்ததையும் அதையும் மாற்ற வேண்டும் என்று முதலமைச்சர் உத்தரவிட்டார்கள். அந்த பணியும் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் செய்து முடித்திருக்கிறார்கள். இன்னும் பணிகள் தொடர வேண்டும், இன்னும் நிரம்ப செய்ய வேண்டும். மக்களுக்கு வேண்டிய நன்மைகளை செய்வதில் எல்லா அரசாங்கத்தை விட இந்த அரசாங்கம் முன்னணியாக இருக்கு என்று சொல்லக்கூடிய அந்த சூழ்நிலையை இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் உண்டாக்கி இருக்கிறார்கள். அந்த பணியை சிறமேற்கொண்டு செய்கிற நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். இந்த பகுதியில் இன்னும் நிரம்ப நல்ல பணிகள் நடக்கும். வந்திருக்கிற அமைச்சர் பெருமக்களையும் நான் இந்த நேரத்தில் என் துறையின் சார்பாக அவர்களை வரவேற்று துணை முதலமைச்சர் அவர்கள் இங்கே வந்ததற்காக அவரை நான் இந்த நேரத்தில் இரு கரம் கூப்பி நன்றி சொல்லி, தொடர்ந்து இதுபோல எங்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும், எங்களுக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும். நீங்கள் எங்களுக்கு பக்கபலமாக இருக்கிற நேரத்தில் இன்னும் ஒரு தெம்பு வருகிறது. அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும். தம்பி நம்மிடம் கேட்பார்கள். தம்பி கேட்பதற்கு முன்பாக நாம் தயாராக இருக்க வேண்டும் என்று சொல்லி நானும் என்னுடைய துறையை சார்ந்த அதிகாரிகளும் முன்னெச்சரிக்கையாக இருப்பதற்கு தம்பியினுடைய ஒரு ஆர்வம், தம்பியினுடைய ஒரு தூண்டுகோல் தான் எங்களை இன்னைக்கு இயக்குகிறது என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நன்றியோடு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.